கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் நாம் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை தியானித்து விட்டு ஜெபிக்கப் போகிறோம். நன்றாய் கவனியுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை இந்த நல்ல செய்தியின் மூலமாய் அநேக உபத்திரவங்களின் வழியாய், பாடுகளின் வழியாய், அநேக சவால்களின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை நிச்சயமாய் கர்த்தர் சந்திப்பார். நிச்சயமாகவே அவருடைய தூதர்கள் உங்களை சந்திக்கவும், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் எங்கேயும் எதிலேயும் உங்கள் கால்கள் இடறிவிடாதபடி, ஓ எந்த கல்லிலும் நீங்கள் இடறிவிடாதபடி உங்களை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவதற்காய் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். மாத்திரமல்ல, ஆபத்தில் இந்த நல்ல கர்த்தரே உங்களுக்கு நிச்சயமாய் செவி கொடுப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, மறந்து விடாதிருங்கள். ஐயா, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம், நாம் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல இந்த உலகத்தில் யாரும் எவரும் ஓ எவரும் சமீபமாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியாது. கர்த்தரே என்றென்றுமாய் நல்ல இம்மானுவேலராய் இதுவரை உங்களையும் என்னையும் பாதுகாத்து வருகிற நல்ல எபினேசராய் உங்களோட இருப்பார். ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்பதை மறந்து விடாதிருங்கள். நன்றாய் கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை சுற்றிலும் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஓர் ஆயிரம் குழப்பங்களும் சவால்களும் ஓர் ஆயிரம் போராட்டங்களும் இருந்தாலும் சரி, அப்படியே பவுலடியார் சொன்னது போலவே நீங்களும் நானும் சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு. Mighty God. கர்த்தர் சொன்னது போலவே உங்களுடைய பலகீனமான நேரங்களில் எல்லாம், உங்கள் பலகீனங்களில் எல்லாம் அவருடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்கள், ஆபத்துகள், எத்தனை உபத்திரவங்கள், எல்லோரும் கைவிட்டது போன்ற மகா சோகமான மகா சோகமும் துக்ககரமுமான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் நீங்கள் பயப்படாதிருங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை கொடுத்திருக்கிற எந்த சூழ்நிலையிலும் நான் உங்களை கைவிடுவதில்லை, உங்களை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களோட இருந்து உங்களை பாதுகாத்து, உங்களை தப்புவித்து, உங்களை விடுவித்து கனப்படுத்துவார். மாற்றமே இல்லை. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் அப்பொழுது உனக்கு உத்தரவு கொடுப்பேன், பதில் கொடுப்பேன். ஆபத்தில் நானே உங்களோடு இருந்து உங்களை விடுவித்து கனப்படுத்துவேன், விடுவித்து மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர். அவரை நோக்கி பார்த்த பிள்ளைகள், அவரையே நம்பி இருந்தவர்கள், ஐயா எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்படாமல் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நின்றவர்கள் எல்லோரையும் அவர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார், மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்பதிலே சந்தேகமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாய் அந்த நல்ல யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்கள் நிதானித்து பாருங்கள். அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்த சோதனைகளும் வேதனைகளும் போராட்டங்களும், ஓ ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை, எல்லோராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை, சொந்தங்களால் உறவுகளால் உடன்பிறப்புகளால் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் அந்த மனிதனோடே இருந்தார். நன்றாக கவனியுங்கள் ஐயா, இவர்கள் எல்லாரும் அவனை தூக்கி மொத்தமாய் குழியிலே போட்டுவிட்ட பிறகும் கூட மறந்து விட்டது போல், மறந்துவிட்டு கடந்து போவது போல் சென்ற போதிலும் கூட கர்த்தர் அந்த இளைஞனை மறக்கவில்லை என்பதை நன்றாய் அறிந்திருக்கிறீர்களே. மாத்திரமல்ல, அங்கே இருந்து எடுக்கும்படியான வழியை உண்டு பண்ணினார். அங்கே இருந்து போத்திபார் வீட்டிற்கு கடந்து செல்லும்படியான வழியை உண்டு பண்ணினார். அடிமையாக விற்கப்பட்டிருந்தாலும் அங்கேயும் ஒரு ஆளுகிற அதிகாரத்தை, எல்லாவற்றிலும் தலைவனாயிருக்கிற அதிகாரத்தை கர்த்தரே கொடுத்தார். மாத்திரமல்ல, அங்கே இருந்து குற்றங்கள் சாட்டப்பட்டு சோதனையிலும் வேதனையிலும் நீதிமானாய் பரிசுத்தம் உள்ள நல்ல தேவ மனிதனாய் நின்ற காரணத்தினால் பாருங்க, ஓ சிறைச்சாலையில் தூக்கி எறியப்பட்ட பின்பும் சிறைச்சாலையிலும் கர்த்தர் அந்த நல்ல யோசேப்போடே இருந்தார் என்று பார்க்கிறோமே. அங்கே இருந்து அந்த சூழ்நிலையிலும் அங்கேயும் அவனோடே இருந்த கர்த்தர் அவனை கைவிடாது பாதுகாத்தார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, சிறைச்சாலன் சிறைச்சாலைக்காரனுடைய அந்த தலைவனுடைய கண்களிலே யோசேப்புக்கு தயவு கிடைக்கச் செய்த நல்ல ஆண்டவர் நிச்சயமாய் எப்படி அந்த யோசேப்பை சிறைச்சாலையிலே இருந்து எடுத்து சிங்காசனத்திற்கு கொண்டு சென்றாரோ, அப்படியே ஓ சிறைச்சாலையில் இருந்த அந்த தேவ பிள்ளைக்காக ஒரு அரண்மனையில் இருந்து ஒரு ராஜாவின் சமூகத்தில் இருந்து எப்படி அழைப்பு வந்ததோ அப்படியே உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல திருப்பு முனை, கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து வருகிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நிச்சயமாய் நித்திய கன மகிமையை உண்டு பண்ணும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, கோலியாத்தை போன்ற மகா கொடூரமான பலசாலியான அரக்கனை போன்ற மனிதனை சரித்திரத்திலே காண்பது அரிது அருமையான தேவ பிள்ளைகளே. ஆனால் இந்த சின்ன தாவீது, வாலிபனான சௌந்தரியமும் அழகும் உள்ள அந்த அற்புதமான தாவீது யாரை மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது பாருங்கள். இந்த கோலியாத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம்.
ஐயா, எந்த சந்தர்ப்பத்திலும் கர்த்தர் நம்மோடே இருக்கிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். கர்த்தராலே நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். எங்கும் எல்லா இடங்களிலும் அவரே நம்மை வெற்றி சிறக்க செய்வார் என்ற நல்ல வார்த்தைகளை நம்பி எந்த சோதனையிலும் எந்த ஆபத்துகள் உபத்திரவங்களிலும் நீங்கள் தைரியமாய் நிற்கும் பொழுது, எப்படி ஒரு நல்ல தாவீதுக்கு முன்பாக ஒரு மகா பெரிய கோலியாத், ஒரு தேசத்தையே கலங்கடித்துக் கொண்டிருந்த, தனி மனிதனாய் கலங்கடித்துக் கொண்டிருந்த ஒரு கோலியாத் எப்படி சிதறடிக்கப்பட்டானோ, எப்படி இந்த சின்ன தாவீதினால் அவன் சங்கரிக்கப்பட்டு ஓ தாவீதுக்கு ஒரு ராஜ மேன்மை உண்டானதோ, ராஜி ஓ தாவீதுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்பு முறையும் மாற்றமும் வந்ததோ, அதுபோலவே ஓ நீங்கள் எதிர்கொள்ளுகிற இந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் நிச்சயமாய் உங்களை தப்பிக்க செய்கிற விடுவிக்கிற நல்ல தேவன் உங்களோட இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களை இந்த எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை விடுவிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள், ஐயா குடும்பத்தில் எனக்கு இருக்கிற பிரச்சனைகள், குடும்பத்திலே என் வீட்டார், என் சொந்தங்கள், பந்தங்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் மத்தியிலும் நான் கைவிடப்பட்டவளைப் போல அல்லது அனாதையைப் போல, அற்பமாய் எண்ணப்பட்டவளைப் போல, திக்கற்றவளாய் விதவையைப் போல நான் புறந்தள்ளப்பட்டேன். எல்லாராலும் எள்ளி நகையாடப்பட்டேன். எல்லோரும் என்னை மறந்து போனார்கள். என்னை பார்க்கிறவர்கள் தலையை துலுக்கிக் கொண்டு போகிறார்கள். நாங்களும் என் குடும்பமும் சிறுமைப்பட்டு போனோம். ஐயா, எங்கள் குடும்பம் இப்படி ஒரு பரிதாபமான சூழ்நிலைக்கு நாங்கள் வருவோம் என்று ஒரு நாளும் நாங்கள் கனவிலும் நினைத்ததில்லை. அதுபோலவே நாங்கள் இப்படி ஒரு கொடூரமான சூழ்நிலைக்கு கடந்து வந்திருக்கிறோம். இந்த உபத்திரவங்களில் எங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள், வேதனைக்கு மேல் எங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள் அநேகமாய் இருக்கிறார்களே ஒழிய எங்களை ஆறுதல் படுத்துவதற்கு யாருமே இல்லை என்று நீங்கள் ஒருவேளை சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மகா பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நிச்சயமாய் அவர் உங்கள் வாழ்க்கையிலே இந்த சோதனைகளுக்கு பிறகு, நன்றாக கவனியுங்கள், இந்த உபத்திரவங்களுக்கு பிறகு, நீங்கள் தங்கி இருக்கிற இந்த ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு பிறகு ஒரு ராஜ மேன்மை எப்படி தானியேலை வந்து அடைந்ததோ, அந்த இளைஞன் தானியேல் எப்படி ராஜ சமூகத்திலே உயர்த்தப்பட்டானோ, எப்படி ஒரு நல்ல யோசேப்பு அற்புதமும் அதிசயமுமாய் உயர்த்தப்பட்டானோ, எப்படி மகா பாடுகளும் உபத்திரவங்களும் சூழ்ந்த நிலைமையில் இருந்து தப்பி அந்த சூழ்நிலைகளினூடே கடந்து வந்த ஒரு தாவீதுக்கு எப்படி மகிமையும் மகத்துவமான சூழ்நிலை கிடைத்ததோ, அது போலவே உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் வரப்போகிறது, மறுமலர்ச்சி வரப்போகிறது. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் நம்முடைய தேவன் அவரே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் மரண பரியந்தமும் நடத்துவார் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மரணகரமான சூழ்நிலையை நீங்கள் கடந்து வந்தாலும் சரி, நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த அற்புதங்களின் ஆண்டவர் அந்த சூழ்நிலைகளில் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாப்பார், உங்களை கனப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல. ஐயா, உங்க முன்ன நீங்க என்ன எண்ணத்தை காண்கிறீர்களோ, அல்லது இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகள் என்ன என்ன கொடுமைகளை காண்கிறீர்களோ, ஆபத்துகளை, துக்கங்களை, உபத்திரவங்களை, போராட்டங்களை காண்கிறீர்களோ, அந்த காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, அது என்னையா காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, என் அன்பு சகோதரனே சகோதரியே, சின்னவனாய் இருக்கிற உன் பிள்ளையைத்தானே கர்த்தர் சொன்னார், இந்த சின்னவனை ஆயிரமாய், இந்த சிறியவளாய் சிறியவனாய் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை பார்த்து, உங்களை பார்த்து, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை பார்த்து தானே கர்த்தர் சொல்லி இருக்கிறார், சின்னவனாக இருக்கிற உங்களை ஆயிரமும் சிறியவனாய் இருக்கிற உங்களை பலத்த ஜாதியுமாய் மாற்றுவேன், கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னாரே. ஐயா, புழுதியிலும் குப்பையிலும் இருந்து உங்களை எடுத்து ஓ பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் ராஜாக்களோடும் ராஜரீகமாய் உட்காரச் செய்வேன் என்று சொன்னாரே. இப்பொழுது அவைகள் காணப்படாதவைகள் போல் இருக்கிறது. அந்த காணப்படாதவைகள் போல் இருக்கிற வாக்குத்தத்தங்களையும் ராஜ மேன்மைகளையும் நிச்சயமாய் அவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்திலே நீங்கும் இந்த லேசான நம்முடைய உபத்திரவமும், ஹல்லேலூயா, மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கும். ஹல்லேலூயா. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த லேசான உபத்திரவம் அதி சீக்கிரத்திலே நீங்கும். அது அதி சீக்கிரத்திலே நீங்க மாற்றமே இல்லை. அது உங்களுக்கு நிச்சயமாய் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, கவலைப்படாதிருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாய் எப்படி நன்றாய் கவனியுங்கள், எப்படி யோசேப்பு கடந்து வந்த பாதைகளிலெல்லாம், உபத்திரவத்தின் பாதைகளிலெல்லாம் எப்படி யோசேப்போடே கர்த்தர் இருந்தாரோ, எப்படி தாவீதோடே கர்த்தர் இருந்தாரோ, எப்படி தானியேலோடே கர்த்தர் இருந்தாரோ, ஐயா மிகவும் அற்பமாய் எண்ணப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் எப்படி எஸ்தரோடு இருந்தவர் இருக்கிறவராகவே இருந்தாரோ, அந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு மகிமையும் மகத்துவமான ராஜமேன்மையை கொடுக்கிற நித்திய கனமகிமையை, மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிற காலம், கொடுக்கிற காலம் இதோ உங்கள் கையில் வந்திருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளை, மனிதர்களுக்கு வருகிற சோதனை தான் உங்களுக்கும் வந்திருக்கிறது. ஆனால் வேறே சோதனை உங்களுக்கு வரவில்லை, நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். Mighty God. அவர் சொன்ன நல்ல வார்த்தைகளை எல்லாம் ஒன்றும் விழுந்து போகாதபடி உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கே சொல்லிருக்கிறது, சோதனைகள் உங்களுக்கு மனுஷர்களுக்கு வர்ற மாதிரி வரலாம், ஆனால் தேவனோ உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எதுக்குயா உண்மை? நல்லா கேளுங்க, எதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுவார். அவர் சொன்ன உண்மை முத்தமுமான நல்ல வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை, அவரே கொடுத்த வேதத்திலே எழுதி கொடுத்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். அதை நிறைவேற்றுமின் நீங்கள் அழிந்து போகாதபடி, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அழிந்து போகாதபடி, அவர் உங்கள் திராணிக்கு மேலே நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல், ஹல்லேலூயா, சோதனையை தாங்கத்தக்கதாய், ஓ மைட்டி காட், சோதனைகளை தாங்கத்தக்கதாக, சோதனையோடே கூட அதற்கு தப்பிக் கொள்ளும்படியான போக்கையும் கர்த்தரே உண்டு பண்ணுவார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். நன்றாய் கவனியுங்கள். எங்கள் ஊழியத்திலே நாங்கள் ஏறக்குறைய முன்னூறுக்கும் அதிகமான திறந்த வெளி மைதான கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம். திறந்த வெளி மைதான ஸ்டேடியங்கள்லையும் ஃபுட்பால் கிரவுண்டுகள்லையும் பெரிய மைதானங்களிலும் முன்னூறுக்கும் அதிகமான திறந்த வெளி சுவிசேஷ சுகமளிக்கும் கூட்டங்களை மணிப்பூர் முதற்கொண்டு மகாராஷ்டிரா, ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா வரைக்கும் அற்புதமான கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாய் கவனியுங்கள். எங்கள் கூட்டங்களை பார்க்கிறவர்கள் மிகுதியாய் ஆச்சரியப்படுகிறது உண்டு. எப்படி இவைகள் எல்லாம் சாத்தியம்? எப்படி ஒரு சிறு குடும்பமாய் சென்று இவர்கள் இப்படி ஆச்சரியமும் அதிசயமுமான கூட்டங்களை நடத்தி வருகிறார்களே என்று ஆச்சரியப்படுகிற அநேகர் இருக்கிறார்கள். ஒரே ஒரு ரகசியம் தான் அதிலே இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்லட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அது என்ன ரகசியம் என்று ஓ நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால், நீங்கள் எங்களிடம் கேட்டால் என்ன சொல்லுகிறோம் என்றால், ஓ எந்த இடத்துல போனாலும் சரி, எந்த ஒரிசாவில் போனாலும், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், மணிப்பூர், பீகார், எங்க போனாலும் சரி, எங்களுக்கென்று பயங்கரமான சோதனைகள் அங்கே காத்திருக்கும். நன்றாக கவனியுங்கள். நாங்கள் போய் அங்கே வேலைகளை ஆரம்பிக்கும் முன்பே எங்களுக்கு எதிராய் வருகிறவைகள் எல்லாம் சோதனைகள். எங்களுக்கு மாலையை போட்டு வரவேற்கிறாங்களோ இல்லையோ, எங்களுக்கு பொன்னாடைகளை போர்த்தி வரவேற்கிறார்களோ இல்லையோ, அங்கே ஓ ஏராளமான ஏராளமான சோதனைகளும் போராட்டங்களும் எங்களுக்கு காத்திருக்கும். நாங்களோ நாங்களோ எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று, நாம் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று அறிந்திருக்கிறபடியினாலே இந்த உலகத்தில், இந்த உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்ற பிரதான கட்டளையை கொடுத்த நம்முடைய பரம தகப்பன் எப்படிப்பட்டவர், எங்கே இருக்கிறார்? அவர் நம்மோடே வருகிறவர். நம்மை அனுப்பினவர் மாத்திரமல்ல, உன்னை அனுப்பினவர் நான் அல்லவா என்று சொன்னவர் மாத்திரமல்ல, நம்மோடே இருக்கிறவர். ஹல்லேலூயா. மரண பரியந்தமும் நம்மை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. இந்த ஊர் உலகத்தின் முடிவு பரியந்தமும் நம்மோடே இருக்கிறவரும் நம்மை கைவிடாதவருமாகிய கர்த்தரே காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார் என்ற விசுவாசத்திலும் தைரியத்திலும் நாம் நிற்கும் பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா சோதனைகளும் உங்களுடைய சாதனையின் படிக்கட்டுகளாய் மாறிவிடும். உங்கள் சோதனைகள் எல்லாம் உங்கள் சாதனைகளின் படிக்கட்டுகளாய், உங்கள் உபத்திரவங்கள் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் அதிகமான கன மகிமையை கொண்டு வரும். ஓ, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஓ, இப்பொழுது நீங்கள் படுகிற பாடுகளும் உபத்திரவங்களும் இனி வருகிற மகிமைக்கு எவ்வளவேனும் ஓ இணையானதல்ல, சமமானதல்ல. அத்தனை மகிமையை கர்த்தர் கொடுப்பார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் பிரச்சனைகள் தான், உங்கள் உபத்திரவங்கள் தான், உங்கள் சவால்கள் தான் உங்களை ஜெயம் கொள்ள செய்யும். ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். கர்த்தரோ நீங்காத நேசராய் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருந்து உங்களை பாதுகாப்பார், விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதித்து அநேகம் ஆயிரங்களுக்கு மத்தியிலே உங்கள் நாமத்தை மேன்மைப்படுத்தி உங்களை உயர்த்துவார். அதை நீங்கள் சீக்கிரமாய் அதி சீக்கிரமாய் பார்க்க போகிறீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் சுவாமி. இப்பொழுதும் எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிரேயர் ஐயா, இந்த ஜெப கூடுகையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவரும் தொலைந்து போகாதபடி, ஒருவரும் தோற்று போகாதபடி, கடனும் கஷ்டமும் ஓ லார்ட் கண்ணீரும் உபத்திரவமும் இவர்களை சூழ்ந்து மூழ்கடித்து விடாதபடி என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் எழுந்தருளும்படியாய், என் தெய்வமே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காய், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் எழுந்தருளும்படியாய் இந்த லேசான உபத்திரவங்கள் எல்லாம் விரைவாய் அதிவிரைவாய் சீக்கிரமாய் அதிசீக்கிரமாய் மாறுவதோடு என் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் உண்டாகும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளாகிய நீர் கொடுக்கிற ராஜரீக மேன்மைகளை, நீர் கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தங்களை, நீர் சொன்ன நல்ல தீர்க்க தரிசனமான வசனங்களை நோக்கி இருக்கிற இவர்களுக்கு இந்த சோதனைகள், வேதனைகள், உபத்திரவங்கள் எல்லாம் அதி சீக்கிரத்திலே நீங்கும்படியாய் நீங்கும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா அந்தகார கட்டுகளிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து விரைவாய் அதிவிரைவாய் விடுவிக்கும்படியாய், எங்கே இவர்கள் அடிக்கப்பட்டார்களோ, எங்கே இவர்கள் உபத்திரவப்பட்டார்களோ, எங்கே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஐயா ஒதுக்கப்பட்டவர்கள் போன்று, எல்லோரோலும் கைவிடப்பட்டவர்கள் போன்று, ஒருவேளை அவதூறுகளாலும் அநியாயமான குறை குற்றங்கள் சொல்லி இவர்களை அநியாய பழி சுமத்தி அநியாயமாய் சாபத்தை இவர்கள் மீது ஊதி இவர்களை எங்கே ஒதுக்கிவிட்டார்களோ, எந்த சிறையில் இருந்தாலும் சரி, எத்தனை சிறை கட்டுகளிலும் காவல்களிலும் இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கி வரும்படியாய், கட்டுகள் உடையும், சங்கிலிகள் உடையும்படியாய், கர்த்தருடைய கரம் அமரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களை முன்னேற விடாதபடி இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் யார் யார் தடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் இவர்களுக்கு விரோதமாய் சதியும் சதி சற்பனைகளும் சதி சூனியங்களும் செய்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லா சதி சூனிய கட்டுகளும் உடையும்படியாய், எல்லா மாந்திரீக வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய், இவர்களுக்கு விரோதமாக எழுதப்பட்ட கையெழுத்துகள் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி இவர்களுக்கு நித்திய கனமகிமை, ஒரு யோசேப்புக்கு நடந்தது போல, ஒரு எஸ்தருக்கு நடந்தது போல, ஆமென், ஒரு தானியேலுக்கு, ஒரு மொர்தெகாய்க்கு நடந்தது போல, ஒரு மோசே தேவ சமூகத்திலே பெரியவனாய் இருந்தான் என்று வாசிக்கிறோமே, அப்படியே ஒரு தேவ மகிமை இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் ஓ மூடிக்கொள்ளும்படியாய், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து பாதுகாக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இப்பொழுதும் ஐயா உங்க சமூகத்திலே வருகிறோம். நன்றி தகப்பனே, நீரே எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்கிற அற்புதங்களின் ஆண்டவர். உம்மையே நோக்கி பார்க்கிற எங்கள் அருமையான ராமச்சந்திரன் மற்றும் ஓலாட் வேதமணி என்கிற அன்பு தம்பதியினருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த ராமச்சந்திரன் வேதமணி என்ற இந்த அற்புதமான தம்பதியினரை நீர் உமக்கென்றும் உம்முடைய நாமத்திற்கென்றும் நீர் தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய மகிமையின் கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய், இவர்கள் மகளை மகனை என் தேவனாகி கர்த்தர் இவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கே எங்கே உம்முடைய அனுக்கிரகமும் கிருபையும் தேவைப்படுகிறதோ, எங்கே உம்முடைய விடுதலையும் ஆசீர்வாதமும் தேவைப்படுகிறதோ, அங்கே என் தேவன் உண்மை உள்ளவராய் இருந்து இவர்களையும் குடும்பத்தையும் நடத்தும்படியாய் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார கட்டுகளும் உடையட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத ஆவிகளின் வல்லமைகள் மாறட்டும். ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் பிள்ளைகள் மூலமாய் அல்லது இவருடைய குடும்பத்திலே அல்லது திருமண வாழ்க்கையிலே, வியாபாரத்திலே, தொழிலிலே என்ன என்ன பிரச்சனைகள் காணப்படுகிறதோ அவைகளை நாங்கள் பார்க்கவில்லை. காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை, ஓ காணப்படாதவைகளாய் இருக்கிற என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்காக வைத்து வைத்திருக்கிற ராஜமேன்மையை, மகிமையை, ஐயா மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை கொடுக்கிற ராஜரீக மேன்மையை நீர் கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களை, ஓ உம்முடைய கிருபையையே நாங்கள் நோக்கி, காணப்படாதவைகளையே நோக்கி இருக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தரே, இவர்களுக்கு எல்லாவற்றையும் வாய்க்கச் செய்வீராக. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் நடப்பதாக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் இந்த எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து உங்களை பாதுகாப்பார். இன்று இருக்கிற எந்த பாடுகளும் உங்களை மிஞ்சாதபடி, உங்களை ஓவர்கம் பண்ணாதபடி, உங்கள் மீது அவைகள் ஜெயம் எடுக்காதபடி நீங்களே ஜெயம் எடுப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உயர்த்தப்படுவீர்கள், மேன் அடைவீர்கள். அதிலே மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.